அதையும் தாண்டி என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த மகன், மருமகள், உறவினர்கள் யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் எல்லா அரசியல்வாதிகளும் கொடுக்குற உறுதிமொழி தான், காலப்போக்கில் அவங்க அதை மாற்றி பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அரசியல் களத்தில் பயணிக்க வேண்டும் என்றால் நம்முடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்தால் தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு இளைஞரணி பொறுப்பு கொடுக்குறாரு.
ம். ம்.
அவருடைய பர்ஃபார்மன்ஸை நல்லா பண்ணுறாரு. அவருக்கு பெரிய அளவில் பின்புலமாக மருத்துவர் ராமதாஸ் இருந்து பையனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும் அப்படின்னு அந்த தனித்து போட்டியிடுகிற பொழுது இந்த மாற்றம் anbumani அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு ஸ்லோகம் கொடுத்து தனியாக போனார். அதிகபட்சமாக அவங்க வந்து தனித்து போட்டியிட்டால் ஒரு ஆறு ஆறரை சதவீதம் தான் அவருக்கான வாக்கு வங்கி மேக்சிமம் அப்படின்னு ஆகி போயிடுச்சு.
அவ்வளோதான் மேக்சிமம்.
அப்போ இதை மீண்டும் மீண்டும் நமக்கு ஆட்சி அதிகாரத்திற்கான வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற பொழுது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாருன்னா, தமிழ்நாடை ரெண்டா பிரிக்கணும் அப்படின்னு வந்தாங்க.
ம்.
வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு.
தென் தமிழ்நாடு.
அதுக்கு அந்த வரைபடம்லாம் போட்டாங்க. இந்த காவிரி ஆத்து, திருச்சி காவிரி ஆத்துக்கு குறுக்க ஒரு கூடை போட்டு இந்த பக்கம் வட தமிழ்நாடு, அந்த பக்கம் தென் தமிழ்நாடுன்னு.
தென் தமிழ்நாடு.
அப்போ மறைந்த டாக்டர் சேதுராமன் மூவேந்தர் முன்னேற்ற கழகம்னு வச்சிருந்தார்ல, அவர் வந்து தென் தமிழ்நாடுல கணிசமான அளவுக்கு முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கிறோம், எங்களுக்கும் போதிய பிரதிநிதித்துவம் இல்லை.
ம்.
வட தமிழகத்தில் கணிசமான அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னியர் சங்கத்தில் வன்னியர் வாக்கு வங்கிகள் இருக்கு, அவங்களுக்கும் ஒரு புதிய போதிய பிரதிநிதித்துவம் இல்லை.
ம்.